இன்று பராசக்தி ரெட் ஜெயண்ட் வெளியீட்டில் திரையிடப்பட்ட பராசக்தி திரைப்படம் இன்று காலை நூற்றுக்கணக்கான திரையரங்குகளில் திரையிடப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் ஒரு ஆவல். அது வந்து விஜய் படம் ஜனநாயகனை எதிர்த்துல போட்டிருக்காங்க, அப்போ அந்தளவுக்கு ஏதாச்சும் விஷயம் இருக்கும். இல்லைன்னா ஜனநாயகன் அவர் விஜய் படத்துக்கு எதிர்த்து போடுவாங்களா பராசக்தின்னு? அதுவும் இவர் நம்முடைய சிவகார்த்திகேயன் மூன்றாம் கட்ட ஹீரோ, முதல் கட்ட ஹீரோ, ரெண்டாம் கட்ட ஹீரோ எல்லாம் தாண்டி அவர் மூன்றாவது கட்ட ஹீரோ. அவர் படத்தை வந்து இந்த அளவுக்கு பிரபலப்படுத்தியிருக்காங்கன்னா ஏதோ விஷயம் இருக்கும்ல. இல்லைன்னா அந்த பெரிய அவங்க ஹீரோ படங்களோட போய் மோத விடுவாங்களா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு. சரி, பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் காலையில் 5 மணி 4 மணி ஷோலாம் போடுவாங்க. 2 மணிக்கே வந்து கூட்டம் அலமோதும் தியேட்டரில். அதுவும் சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த ரோஹிணி தியேட்டர், அதில் வந்து ரஜினி படம், இவர் படம், விஜய் படம், இதெல்லாம் வந்து பயங்கரமாக கூட்டம் அலமோதும். தனுஷ் படம். அதனால் எல்லாருக்கும் நம்ம என்னென்னா, சரி இந்த ரோஹிணி தியேட்டர் சென்னையில் எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போனாங்க. அங்கே போய் வீடியோ எடுத்தால் ரோஹிணி தியேட்டரில் என்ன கூட்டம் அலமோதுதுன்னு பாருங்களேன் இந்த வீடியோ. அதுக்கடுத்தது சென்னையில் இன்னொரு தியேட்டர் வில்லிவாக்கம், அங்கே போய் அங்கேயும் நிறைய கூட்டம் வரும். போகும் காலையில் எவ்வளோ கூட்டம் அலமோதுன்னு பார்த்தா அந்த வீடியோவையும் பாருங்கள். ஸோ சென்னையில் தான் இப்படியா, தமிழ்நாட்டில் பெங்களூர்லலாம் அவங்களுக்கு ரொம்ப செல்வாக்குன்னு சொன்னாங்க. நல்லா பெங்களூரில் போய் பார்த்தா அங்கே கூட்டம் எவ்வளோ அலமோதுதுன்னு பாருங்கள்.
பெங்களூர் அருணா தியேட்டர் பராசக்தி படத்துக்கு வந்தேன். செம்ம கூட்டம். ஏண்டா வெங்கட் பிரபு, இவங்கிட்ட போய் துப்பாக்கி கொடுத்துட்டேடா.
இப்போ பழமொழி சொல்லுவாங்க, ஈ காக்கா கூட இல்லைன்னு. அது மாதிரி முதல் நாள் முதல் ஷோவுக்கே ஈ காக்கா இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்க குடும்ப டிவி, சன் டிவி, அவங்க எப்போவுமே பொய்யத்தானே சொல்லுவாங்க. அதில் வேடிக்கை தமிழ்நாட்டில் நம்மளை திட்ட, நமக்கு எதிராக பேசும், நம்மை திட்டக்கூடிய சன் டிவியை நம்மளே பார்ப்பாங்க. அது தமிழ்நாட்டில் தான். மற்ற மாநிலத்தில் இது நடக்காது.
மற்ற மாநிலத்திலலாம் அந்த டெலிவிஷன் நடுநிலைமையாக இருப்பாங்க, பயப்படுவாங்க. ஏன்னா நம்ம வாட்டுக்கு அரசியல் பேசுனா மற்ற அரசியல் கட்சி பார்க்க மாட்டாங்க. இவங்க நல்லா வீக் பாயிண்ட்டு தெரிஞ்சு வச்சுருக்காங்க. சீரியலை போட்டால் லேடிஸ் எல்லாம் பார்த்துருவாங்க. அதனால் நம்மளை பற்றியே திட்டிட்டு நம்ம காசையே வந்து டிஆர்பி ரேட்டை ஏற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த படத்தை பற்றி பக்கா போய் சொல்கிறாங்க. என்னென்னா, அதாவது ரிசர்வேஷன் சொன்ன உடனே அவ்வளோ டிக்கெட் விற்று போச்சான். அவ்வளோ டிக்கெட் விற்றா ஏன் தஞ்சாவூரில் ஹெல்மெட்டு போட்டவனுக்கெல்லாம் ஓசியில் கொடுத்தீங்க, அந்தளவுக்கு புக் ஆயிடுச்சு அப்படின்னு சன் டிவியில் பொய்யான செய்தியை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சில பேர் போய் ஆராய்ச்சி பண்ணாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, ரிசர்வேஷன் ஒரே நாள்லேயே கூட்டம் ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்கிறாங்களேன்னு சில பேர் போய் ஆன்லைனில் இன்டர்நெட்டில் ஒவ்வொரு தியேட்டரையும் போய் புக்கிங் பொசிஷன், முன்பதிவு பொசிஷனை பார்த்தா எல்லா தியேட்டரும் காலியாக இருக்கும். அந்த வீடியோவை பாருங்கள்.
படம் சரிங்களா? நான் ஃபில்டரே பண்ணேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஷோ ஃபில்டரே பண்ணியிருக்கேன். நான் பார்த்து மிரண்டேன். அதை நீங்களே பாருங்களேன். காலி. ஃபஸ்ட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷோ மட்டும் தான். ஃபஸ்ட் ஷோவே நான் வந்து ஃபில்டர் பண்ணி எது இதெல்லாம் ஃபஸ்ட் ஷோ போட்டிருக்காங்கன்ட்டு அந்த ஃபில்டர்லேருந்தே உங்களுக்கு காட்டுறேன் நான். இது பாருங்க, ஏரோப்பு கொஞ்சம் ஃபுல்லாக இருக்குது. கீழே மெரினா மால் காலி. அப்படியே கீழே இருந்தோம்னா சிட்டி சென்டர் இங்கே பாருங்க, ஃபுல்லாக காலி.
அப்போ எல்லா தியேட்டரும் காலியாக இருக்குங்கிறது இன்டர்நெட்டில் வருது. ஆனால் சன் டிவி மட்டும் சொல்கிறாங்க புக்கிங் உடனே ஃபில்லப் ஆகி போச்சு, உடனே இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி விட்டுருக்கான். ஆக எல்லா இதுங்களையும் பார்த்தோம், எல்லா பேர் விமர்சனங்களையும் கேட்டோம். நாங்கள் பொதுவாக படங்களை தாக்கக்கூடாதுன்னு ஒன்று வச்சுருக்கோம். அது வருங்காலத்தில் எப்படின்னு தெரியல, இதுவரை அப்படி வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது பொழப்பு நிறைய பேர் இது பொழைக்கிறாங்க. அதை வந்து எதையாச்சும் தப்பாக சொல்லி ஏன் அவங்க பொழப்பை கெடுக்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த படத்துக்கு சொல்லி ஆக வேண்டியது இருக்க தப்பான விஷயங்களை. ஏன்னா இவங்க பண்ணதெல்லாம் தப்பான வேலைகள் பண்ணாங்களே. அதனால நான் முதலே சொன்னேன், கெடுவான் கேடுன்னு நினைப்பான். மற்ற படத்தை கெட்டிங்கன்னா உங்கள் படம் கெட்டு போகும்னு ஏற்கனவே சொன்னேன். அதே மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்தபடி கடைசியில் நம்முடைய இது ரிசல்ட், நம்முடைய இறுதியான கருத்து என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ட்விட்டரில் ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவை பாருங்கள். சங்கு வீடியோன்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. பராசக்திக்கு சங்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பாருங்கள்.
ஆக பராசக்திக்கு சங்கு ஊதியாச்சுன்னு அவங்க போட்டிருக்காங்க. அதுதான் நம்முடைய கருத்தும். ஏன்னா இங்கே ஒன்றுமே இல்லை, கூட்டமே இல்லை. சரி, அடுத்து இதுக்கு வாங்க. படத்தில் என்ன விஷயம் அதை பார்ப்போம். படத்தில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்தது. தமிழ்நாட்டை குட்டிச்சவர் ஆக்குனதே இந்த திராவிட கூட்டம்தான். அப்போ வந்துக்கிட்டு மற்ற இந்தி மொழி இதெல்லாம் இவ்வளவு இது இல்லை, இவ்வளவு கம்யூனிகேஷனு, உலக அளவில் தொடர்பெல்லாம் இல்லை. அதனால் இந்த கூட்டம் என்ன பண்ணாங்க, இந்தியை திணிக்கக்கூடாது, இந்தியை எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டமெல்லாம் நடத்தி இவங்க மட்டும் ஒன்றும் ஆகாமல் பாவம் அதில் கலந்து கொண்ட தொண்டர்கள் நிறைய பேர் செத்தான், ஒன்றுமே தெரியாமல் இருந்தான். இந்த திராவிட கூட்டத்தை நம்பினான், எல்லாம் செத்தான். அதை போடுறாங்க. அதில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் எப்படி நடந்தது, இந்தி திணிப்பை எப்படி எதிர்த்தோம் அப்படின்னு போடுறோம். அப்போ ஒரு தலைமுறையை கெடுத்துட்டாங்க. இன்னொரு தலைமுறையை கெடுப்பதற்காக எடுக்கப்பட்ட படம் தான் இது. அதாவது அது வழக்கப்படி அப்பா அப்பா ஃபோட்டோ போடுறாரு இல்லை, அப்பா பேரை வைக்கிறவர். அதனால் படத்துலேயும் அப்பா கேரக்டர், அண்ணாதுரை கேரக்டர் இவங்கெல்லாம் வராங்க. குடும்ப படம். அப்போ ரெஜின்னு சொல்லியிருப்பா, என் தாத்தா ஃபோட்டோவை போடு, தாத்தாவுக்கு ஒரு கேரக்டர் போட்டு இதை போட்டு கடைசி இந்த தலைமுறைக்கு அவங்க சொல்லும் செய்தி, இந்தியை படிக்காத, இந்தியை திணித்தால் எதிர்ப்போம், இந்தி மறுபடியும் இந்தி போராட்டம் வரணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் சன்ஷைன் வந்து இந்தி உள்ள படிப்பை சொல்லி கொடுப்பாங்க. அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இந்தி, நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை கெடுக்கணும்ல. ஏன் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸில் படித்தா நிறைய வேலை கிடைக்கிது, மாணவர்கள் தரம் ஓங்குது, ஐஐடியில் போய் பாஸ் பண்ணுறாங்க. அதை கெடுப்பதற்காக எடுக்கப்பட்ட பணம். இந்தியை படிக்காத அப்படின்னா நீ சிபிஎஸ்சி யாரும் படிக்க மாட்டாங்க. அப்போ குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டு, தமிழ்நாட்டுக்குள்ளே, வெளி மாநிலத்துக்கு போகாத, மத்திய அரசு பணியில் சேர்ந்தையா நீ ஹிந்தி படிக்காத, அங்கே ஏதாச்சும் ஒரு மாநிலத்துக்கு தூக்கி போடுவான், அங்கே போய் வீடு பார்க்கணுன்னாலும் தமிழில் பேசணும். எங்கேயாச்சும் மாநிலத்துக்கு போகிறான், ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட பேச முடியலை, எல்லாம் ஹிந்தி பேசுகிறான். அப்போ நம்ம கற்றுக்கிறாளான்னு பார்த்தாலும் இதையும் கெடுக்கிறாங்க, படிக்காத அப்படின்னு படம் எடுக்கிறாங்க. அவங்க குடும்ப பள்ளிகளில் மட்டும் சிபிஎஸ்சி. இன்றைக்கி அகில இந்திய இது வந்துருச்சு, இப்போ இது கல்வி முறை. அதில் உலக லெவலில் கல்வியை வச்சுருக்காங்க. ஹிந்தி வந்து கற்றுக்கிறவங்க கற்றுக்கலாங்கிறாங்க. ஒருத்தன் ஹிந்தியை கற்றுக்கிட்டா நாடு அவன் அவன் நல்லா வந்துடுவானே, இவனை சிந்திக்கவே விடக்கூடாதே, அதனால் அவனையும் ஹிந்தி படிக்காத அப்படிங்கிறதுக்காக மோசமான ஒரு செய்தியை சொல்லி இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே வந்து தப்பான திசைக்கு போயிடும், உங்கள் மூளையவே சவலசவ செஞ்சிருவாங்க. அதனால் இந்த படத்தை யாராச்சும் மீறி பார்த்தாலும் அதில் சொல்லப்பட்ட விஷயத்தை எடுத்துக்காதீங்க. உங்கள் சொந்த விஷயம், உங்கள் சொந்த முடிவை எடுங்கள். உங்களுக்கு எது நல்லதோ, எந்த மொழி நல்லதோ அதை கற்றுக்கங்க. இந்த திராவிட கூட்டம் அந்த ஒரு ஜனத்தோட ஒரு ஒரு தலைமுறையை கெடுத்த மாதிரி நீ வரக்கூடிய தலைமுறையை கெடுப்பதற்காக மூளைச்சலவை செய்வதற்காக இந்த படத்தை வச்சுருக்காங்க. இந்த படத்தில் காங்கிரஸ் வேற தாக்குறாங்க. காங்கிரஸ் எப்படி தாக்குறாங்க இந்த படத்துலன்னா, தமிழுக்கு பண்ணிய துரோகத்துக்கு நீங்கள் எப்போதும் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு வசனம் போடுறான். எது காங்கிரஸ்? திராவிட இயக்கம் எப்போதும் ஆட்சிக்கு வர முடியாதான். நடந்தது என்ன புரிஞ்சுக்கங்க. 1965 தான் அந்த கூட்டம் பூரா இந்தி போராட்டம் பண்ணாங்க. காங்கிரஸ் வந்து நீ துரோகம் பண்ணிட்ட, நீ எப்போதும் ஆட்சிக்கு வர முடியாதுன்னாங்க. ஆனால் 65 வந்து 67 அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. 1971 பார்த்தீங்கன்னா கருணாநிதி இந்திரா காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுத்து இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக வந்துட்டாங்க. அப்போ காங்கிரஸ் பண்ண துரோகத்தை மறந்து விட்டார். அதே காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுத்தார் இந்திரா காந்தி தலைமையில். அப்போ எங்கே போச்சு? அப்போ தமிழுக்கு பண்ணிய துரோகத்துக்கு தண்டிச்சிருக்கணுமே, நீங்கள் அவரை போய் தானே ஆதரிச்சிங்க காங்கிரஸை. அதுக்கப்புறம் இவங்க இந்திரா காந்தி 77 வந்து இவங்கெல்லாம் பிடிச்சி கைகால ஒடிச்ச உடனே மறுபடியும் 79 வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தது. அதே காங்கிரஸ் தலைமையில் நின்னவர் இந்திரா காந்தி. அப்போ போய் என்ன பண்ணாங்க? காங்கிரஸை வந்து ஆதரித்தாங்க. திமுகவும் காங்கிரஸும் கூட்டணி சேர்ந்தது. நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னார். அதே காங்கிரஸை இவர்களே கை கொடுத்து 79 பிரைம் மினிஸ்டர் ஆக்குனாங்க இந்திரா காந்தி. அப்போ எங்கே போச்சு? தமிழுக்கு செஞ்ச துரோகத்துக்கு நீங்கள் அவங்கள மன்னிச்சிருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இருக்க, அதுக்கப்புறம் கதை பெரிய கதை இல்லை. 2004லேருந்து 2014 வரை அதே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததுக்கு துணை போய் அவங்களோட கூட்டணி மந்திரி சபையில் இருந்தாங்க. அப்போ படத்தில் சொல்கிற விஷயத்துக்கும் இதுக்கும் கொஞ்சமாச்சும் துளியாவது சம்மந்தம் இருக்கா? அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. அதுதான் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பழைய கதையெல்லாம் கேட்டு புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறது. இதில் நான் என்ன வேடிக்கை என்ன சொல்கிறேன்னா, உதயநிதி கிட்டத்தட்ட 19 வருஷமாக அந்த சினிமா துறையில் இருக்கார். அவருக்கு சினிமா பற்றி ஒன்றுமே தெரியலங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டிங்கன்னா, நேராக கரைச்சி குடிச்சிருக்கணுமே. எந்த படம் ஓடும் எந்த படம் ஓடாதுங்கிறத இந்த 16 வருஷ அனுபவத்தில் கணிக்க தெரியணுமே. ஒரு படத்தை இன்னொரு படத்தோட போட்டிக்கு அனுப்புறீங்களே விஜய், இதுக்கு அப்போ உங்கள் படம் எப்படி இருக்கணும்? அவ்வளவு உயர்வான இதில் இருக்கணுமே, அப்போ தானே ஓடும். போட்டின்னு வந்து தோத்தீங்கன்னா உங்களுக்கு கேவலம் இல்லையா? இந்த படத்தை போய் நீங்கள் வந்து விஜய் படத்துக்கு போட்டியாக நீங்கள் ரிலீஸ் செய்யலாமா? இது வந்திருந்தா இன்றைக்கி விஜய் இது படம் எல்லாம் வந்திருந்தால் இது மண்ண கவி இருக்குமே. அப்போ அதை வந்து அந்த படத்தை பற்றி சரியான புரிதல் உங்களுக்கு இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி திரையுலகத்திலையும் இந்த மாதிரி ரெண்டு படங்கள் எல்லாம் மோதி இருக்கு.
மோதி. அப்போ மோதுறதுக்கு முன்னாடி ஹீரோக்கள் என்ன முடிவு பண்ணுவாங்க தெரியுமா? ஐயோ, அந்த ஹீரோ படத்தோடு நம்ம ஹீரோ படம் ஒன்றா ரிலீஸ் பண்ணுனா நம்ம படம் நிற்குமா, படம் எப்படி இருக்குது, படம் நல்லா இருக்குங்கிறது தெரிஞ்சால் தானே விடுவாங்க. எம்ஜிஆர் வந்து சிவாஜி கணேசனுக்கும் ஒரு தடவை போட்டி வந்தது. எம்ஜிஆர் சிவாஜி கணேசனின் கர்ணன் படம் ரிலீஸ் ஆக தயாராக இருந்தது. கர்ணன் படத்தை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசினாங்க. எம்ஜிஆரும் சிவாஜியும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் தொழில் ரீதியாக ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி இருக்கும். அப்போ எம்ஜிஆர் வந்து கர்ணன் வருது, கர்ணன் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சாண்டோ சின்னப்பா தேவர் வந்து வேட்டைக்காரன் ஒரு படத்தை ஒரு மாதத்தில் எடுத்துட்டார். அப்போ சொன்னார், கர்ணன் என்ன டேட்டு போடுறாங்களோ அன்னைக்கு தான் நானும் ரிலீஸ் பண்ண போகிறேன். எம்ஜிஆர் சொன்னார், இருங்க இருங்க, நான் படத்தை பார்க்கணும், கர்ணன் பிரம்மாண்டமாக எடுக்கிற படம், வேட்டைக்காரன் போய் நீங்கள் போட்டின்னு போடுவீங்க, கர்ணன் வேட்டைக்காரன் தோற்று போச்சுன்னா எனக்கு கேவலமாச்சே, ஒரு படத்தோட போட்டி போடுறதுன்னா நம்ம படம் எப்படி உருப்படியான படமாங்கிறத முடிவு பண்ணணுமே, முடியாதுன்ட்டார். அப்புறம் அவர் சைடு வேட்டைக்காரன் படத்தை எடுத்து எம்ஜிஆர் பார்த்துட்டு படம் நல்லா இருக்குது, கர்ணன் படத்தோட ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணுங்கள், நம்ம படம் ஜெயிக்கலைனாலும் தோக்காது அப்படின்னு விட்டார். அதில் கர்ணன் படம் அருமையான படம், 100 நாள் ஓடிச்சு. ஆனால் வேட்டைக்காரன் படம் வசூலில் கர்ணன் படத்தை அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்போ பெரிய போட்டி வந்தது. எல்லாரும் தமிழ்நாடு மக்களே ஆதரவு எதிர்பார்த்தாங்க, அப்பா கர்ணனும் வேட்டைக்காரனும் மோதுப்பா, யார் ஜெயிப்பா? எம்ஜிஆர் படம் தான் ஜெயிச்சது. கர்ணன் படம் மிக நல்ல படமாக இருந்தாலும் அப்போ அந்த போட்டியில் வந்து ஜெயிக்கணும்ல, அப்போ தானே உங்களுக்கு மரியாதை. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கோட்டை விட்டீங்கன்னா உங்களுக்கு அசிங்கம் இல்லையா? உதயநிதி இதெல்லாம் நீங்கள் பார்த்துல அந்த படங்களை ரிலீஸ் பண்ண விடணும். அதுக்கடுத்தது இதே மாதிரி மோதல் வந்தது எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் 1969 ஸ்ரீதர் டைரக்ஷனில் சிவந்த மண் ஒரு மிக பிரம்மாண்டமான படத்தை எடுத்தார் சிவாஜி கணேசனை வச்சு. ஸ்ரீதர் முதன் முதலில் வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட படம், எல்லா விளம்பரமும் வந்துச்சு. 2 வருஷமாக படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, பயங்கர விளம்பரம். அந்த நேரத்தில் நாகி ரெட்டின்னு எங்கள் வீட்டு பிள்ளை படத்தை எடுத்தார். அவர் வந்தார் எம்ஜிஆர்கிட்ட, தெலுங்கில் ஒரு படம் வந்திருக்கு, அரசியல் ரீதியான படம், உங்களுக்கு சரியாக இருக்கும், நடிக்க முடியுமான்னாரு. சரின்னு நடிச்சிட்டார். நாகிரெட்டி சொன்னார், சிவந்தமன் வருது, அதே நாளில் இதை ரிலீஸ் பண்ண போகிறோம். எம்ஜிஆர் இருந்துருங்க, வேணாம் வேணாம், சிவந்தமன் பயங்கர வெளிநாட்டில் போய் எடுத்துருக்காங்க, அந்த படத்தோடு இந்த படம் ஓடுமா, இந்த படத்தை பார்க்கணுன்னாரு. படத்தை பார்த்து விட்டு எம்ஜிஆர் சொன்னார், இந்த படம் ஜெயிக்கும், தாராளமாக போட்டிக்கு விடுங்கன்னாரு. போட்டிக்கு விட்டாங்க. நம்ம நாடு சிவந்தமன் ஒரு நல்ல படம், நம்ம நாடு ஜெயிச்சிருச்சு. அப்போ எம்ஜிஆருக்கு என்னாச்சு, அந்த இமேஜ் தோக்கலை, பெரிய போட்டி, தமிழ்நாடே இப்போ எதிர்பார்க்கக்கூடிய போட்டி, அதில் நம்ம படம் ஜெயிச்சதுன்னா அதுதான் மானம் மரியாதை, அதை எதிர்பார்த்தாங்க. இப்படி ஒரு டப்பா படத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு விஜயோட ஜனநாயகன் படத்தில் போய் போட்டி போடலாமா? வேறு ஒரு டேட்டில் வச்சுருக்க வேணாமா? இப்போ போட்டியில் அசிங்கமாக போச்சு இல்லை, போட்டியே இல்லாமல் இப்போ படம் இதாகி போச்சு. அதனால் உதயநிதிக்கு சினிமா பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கல. சினிமாவுடைய டெக்னிக்கை வேறு, அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த தோல்வி வந்து ஒரு அவமானம் அப்படிங்கிறத அது ஒரு கருத்தாக நாம் பதிவு செய்ய விரும்புகிறோம்.